போறாங்க போங்கடான்னு சொல்லுவேன். வேண்டாம் தாங்க. நம்மளோட கிளைண்டே எனக்கு வேண்டாம். என்னை நம்பி இருக்கிறவங்க இருந்தா போதும். அது என்னமோ நீ போறேன். அதெல்லாம் ரூமெல்லாம் இல்லைண்ணா, இப்பதானே போயிட்டு இருக்கிறேன். அவ்வளோதான். நான் இப்பதான் உங்களுக்கு ஃபோன் பேசுறது. கீழே மேலே ஏறி காட்டேரியில் அங்கே நின்றுருந்தேன். அவ்வளோதான். இப்போ கிளம்பி உள்ள ஊட்டிக்கு முன்னாடி உள்ள ஒரு ரோடு இருக்குது. நம்ம மஞ்சூர் வர்ற ரோட்டில் வந்தோம்னா உள்ள ஒரு ரோடு, அதில் வந்து இங்கே நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறோம். அவ்வளோதான். அடுத்து வண்டி எடுத்தால் ஊட்டி, அப்படியே கோத்தகிரி ரோட்டில் கீழே இறங்கிடுவோம். ஏன் வண்டி என்னண்ணா? ஆமாம், யாரோ ஒருத்தன் வண்டி எடுத்துகிட்டு போகிற எடுத்துகிட்டு போனால் என் தங்க என்ன இது பண்ணுங்க எல்லாம். நீ ஏன் எங்கள் வீட்லேயே அந்த வண்டி எடுத்துகிட்டு போனோம்னா உடனே ஃபோன் பண்ணுவாங்க, இப்போ நல்லா இருக்குதான்னு கேட்குறேன். இப்போ பாருங்க, ஃபோனே வராது. இப்போதான் என் பையன் வந்துட்டு ஸ்கூல்லேருந்து வந்து ஃபோன் அடிச்சான், அப்பா எங்கப்பா இருக்கிறீங்க? அவ்வளோதான். அந்த ஃபோனோட ஃபீல் அது ஃபோன் வராது. அந்த வண்டி எடுத்துட்டு வந்தோம்னா இந்நேரம் எங்கள் அம்மா ஒரு தடவை, எங்கள் அக்கா ஒரு தடவை, என் பொண்டாட்டி 4 தடவை என்னாச்சு என்னாச்சுன்னு, வண்டிக்கு என்னாச்சுன்னு கேட்காம எனக்கு என்னாச்சுன்னு, அதாவது வண்டிக்கு ஏதாவது ஆயிடுச்சா உயிரோட இருக்கிற ஆளால கேட்கறது. அது எதுக்கு துன்பம்? நீங்க ஓட்டுனா அதனால நான் என் விலையானாலும் தண்ணி நம்ம வண்டி நம்ம ம் ம் ஆ இல்லை இல்லை, அது சஞ்சய் இருக்கான்ல நம்ம ஆஃபீஸில் புதுசாக வந்திருக்கான்ல, சஞ்சய்க்கு தெரிஞ்சவங்க அந்த நவநீத கிருஷ்ணன் ஒரு ஆள் கோயம்புத்தூர் இருக்கா அப்படி, அவர் மூலயமா ஏதாவது இருக்குங்க. என்னன்னா ஆ பண்ணுறான் சூப்பராக பண்ணுறான். இவருக்கு பன்னீர் ஆஃபீஸ் ஆ அவனே தான் சஞ்சய் தான் சஞ்சய் தான். நிம்மதியாக இருக்கிற விடுங்க, நான் வந்துடுறேன். நேரில் வந்து வீட்டில் நான் நேரில் வந்து நான் ஏற்றி விடுறேன். சூட்டு வேணும்னா நம்மகிட்ட கொடுங்க, நான் ரெடி பண்ணி தர்றேன். உங்களுக்கு என்ன சூட்டு வேணும்? நான் ரெடி பண்ணுறத விட தான் ரெடி பண்ணிடுறேன். ம்
ம்.
ம் ஸ்விக்கிக்கு வேறு காசு கொடுக்கணும்.
ஆமாம். ஆ, டம்ளரு டம்ளரு.
கோல்டு அரை பாக்கெட் இருக்கா?
அண்ணா 2 ரூபா தைல டப்பா இருக்குதாண்ணே? இருக்குதா? ஆ ஒன்று கொடுங்க. ஏ சில்லறை இருக்குது, 2 ரூபா இருக்குது. வேண்டாம் வேண்டாம், இருக்குது சில்லறை.
வேணுங்களாண்ணே?
ஆ கொடுங்க.
ரெண்டு ஒன்று தான்.
ஒன்று
தண்ணி குடிச்சிட்டு வரணும். தண்ணி குடிக்கிறீங்களா? ஒரு பாட்டில் மட்டும் எடுத்துக்கோ. காரில் அந்த பாட்டில் எடுத்துக்கோ.
காரில் இருக்குது, எடுக்கணுமா? யூடியூப் சேனலில் லைவ் போட்டிருக்கேன். ஆ
நீங்கள் எந்த ஊருங்க? திருப்பூர்.
உங்கள் கடையை தான் ஃபுல்லாக லைவ் போட்டிருக்கேன். ம்.
இந்த ரோட்டில் தான் கூட்டம் கம்மியாக இருக்குதுன்னு இந்த ரோட்டில் வர்றது. இதுலேயும் கூட்டத்தை வர வச்சுட்டீங்களா?
ஆனால் இந்த வீடியோ ஒரு 4 பேர் பார்ப்பானுங்க.
ம்.
அடுத்த 10 நிமிஷத்தில் இப்போ போன மட்டும் வருதான்னு மட்டும் போதும். நான் தான் காலையிலேருந்து எடுக்கலையே.
ஓ, கடங்காரனுக்கு மட்டும்.
ஆமாம்,
நான் கூட சரி ஏன்னா பாட்டு கேட்டு கூப்பிடுவானே நினைச்சேன்.
கடங்காரன் தான் கூப்பிடுவான், வேற எவன் கூப்பிட்றான்? எவனுமே காலையிலேருந்து எனக்கு கூப்பிட்ட பூரா கடங்காரன் தான்.
அதான் தப்பு வந்து நம்ம எடுத்துகிட்டு வராமல் வந்தது தப்பு, நம்மளோட தப்பு.
ம்.
இது கேமரா எடுத்து வச்சு எடுத்துட்டு மூஞ்சி காட்டுறது.
அட்டன் பண்ண அப்படி.
ஹலோ.
அண்ணா, என்னண்ணா பண்ணுறீங்க? முயல் கறி வந்துருச்சாண்ணா? ஹலோ.
ஹலோ.
அண்ணா, கேட்குதுங்களா? ஹலோ.
கேக்குதுங்க.
சுரேஷ் பேசுகிறேண்ணா. ஹலோ.
ஆ, எந்த சுரேஷ்?
அண்ணா, கோயில்வழி சுரேஷ்ண்ணா.
கோயிலூர் சுரேஷ் சீசிங்.
வாய்ஸ் என்னமோ வேற மாதிரி கேக்குது.
ஆமாண்ணா, இங்கே குளூரில் ஒன்றும் கேட்க மாட்டேதுண்ணா.
குளிர்னு கேட்க மாட்டேங்குதா?
ஆமாம்.
எங்க வீடியோ பாஸ் பண்ணி வச்சிருக்கீங்க? வீடியோ ஆன் பண்ணுங்க. ஆன் பண்ணுங்க, அப்பதான் தெரியும். வீடியோ பாஸ் எங்க இதுல?
நான் கூப்பிடுறேன்.
வீடியோ நீ பாஸ் பண்ணி வச்சிருக்க.
நான் பாஸ் பண்ணலையே, நீங்கள் தானே அட கொடுங்க. அண்ணா, இந்த ரோட்டில் பரவாயில்லைங்க. அந்த ரோட்டில் இப்படி நிற்க முடியாது. அந்த ரோட்டில் இப்படி நிற்க முடியாது. அண்ணா, ரொம்ப அவர் சொல்லுவார், சுரேஷ் நீ பார்த்த மலைக்கெலாம் இந்த மலை கம்மி தான் சுரேஷ் அப்படின்றார். இதுலேருந்து கூப்பிடட்டா இல்லைண்ணா?
அதில் கேமரா நல்லா இருக்குங்களா?
ம்.
அப்புறம் என்ன அதுலேருந்து கூப்பிடு.
ஸ்டாப் பண்ணிடலாமா? கூப்பிட்டாரா?
இருங்க.
அண்ணா இரு, இரு, நான் கூப்பிட்றேன், இருங்க இருங்க.
வீடியோ பாஸ் காட்டுது.
இருங்க இருங்க, நான் கூப்பிட்றேன் இருங்க.